மீண்டும் ஒரு வரி விதிப்பு ஒன்றை தற்போது டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுக்கு எதிராக வைத்திருக்கின்றார். கனடாவுக்கு எதிராக மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளுக்கு எதிராகவும் அது வந்திருக்கின்றது. ஆனால் நேரடியாக கனடாவை தாக்கி வந்த ஒரு டேக்ஸாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. அதாவது ட்ரம்ப் ஒரு மெமரண்டம் ஒன்றினை சைன் செய்திருக்கின்றார். அதாவது எந்தெந்த நாடுகள் எல்லாம் டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் எனப்படுகின்ற டேக்ஸை அமெரிக்காவிற்கு எதிராக வைக்கின்றதோ அந்தந்த நாடுகளை குறிவைத்து பதிலடி டேக்ஸ்களை வைப்பதற்கான அனுமதியை அல்லது ஏற்படுத்துவதற்கான அனுமதியை ட்ரம்ப் வழங்கியிருக்கின்றார். ஏற்கனவே டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை தான் தன்னுடைய துரும்பு சீட்டாக கனடா வைத்திருந்தது. அமெரிக்க டெக்னாலஜி கம்பெனிஸை குறிவைத்து டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை வைப்பதனூடாக தன்னுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதோடு கனடா மீதான அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்புகளுக்கான பதிலடியாக அதை வைக்கலாம் என்று கனடா எதிர்பார்த்திருந்த நிலையில்தான் இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை அமெரிக்காவிற்கு எதிராக எந்தெந்த நாடுகள் வைக்கின்றதோ அனைத்து நாடுகளுக்கும் எக்ஸ்ட்ராவாக டேக்ஸ் போடுவதற்கான மெமரண்டத்தில் ட்ரம்ப் சைன் செய்திருக்கின்றார் என்று globalnews.ca எனப்படுகின்ற இணையதளம் செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.